ஹாய், எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். அஹ் Padai Thalaivan படம் பார்க்க வந்தோம். ஸோ நம்ம வீட்டு ரேஷன் கார்டுலலாம் Vijayakanth சார் பேர் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லார் வீட்லேயும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் தான் Captain சார். ஸோ அவரோட பையன் அப்படின்னும் போது கண்டிப்பாக ப்ரையாரிட்டி அவருக்கு தான். ஸோ அவரோட ஃபஸ்ட்டு படம் அப்படின்றதுனால கண்டிப்பாக நல்லா பண்ணியிருப்பாருன்ற எதிர்பார்ப்போடு வந்தோம். உண்மையாலுமே ரொமான்ஸு, டான்ஸு அப்படி இப்படின்னு எல்லாம் பண்ணாமல் அப்பா பேரை காப்பாற்றுற மாதிரி அப்பாவோட ஃபைட்டை எடுத்துக்கிட்டு ஆக்ஷன் ஹீரோவாக களம் இறங்கியிருக்காரு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு.
இதில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வந்து Captain வந்து அவரை பார்த்த உடனே அப்படியே புல்லரிச்சு போயிடுச்சு.
பட் ஃபஸ்ட்டு படம் கேப்டனே வந்தார், கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி பொட்டு வச்சு அந்த சாங்கும் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் கிளைமேக்ஸ் எல்லாம் வந்து யானைகள்லாம் வந்து வச்சு சூப்பராக பண்ணியிருந்தார் டேரக்டர். அண்ட் இன்னும் இன்னும் இது ஃபஸ்ட்டு படம்ன்றதுனால ஓகே, பட் இன்னும் இன்னும் அவரோட நடிப்பு திறமை நிறையா இருக்குது, அதை வெளிக்கொண்டு வரணும். கண்டிப்பாக Captain மாதிரி அவரும் நல்ல பேர் இண்டஸ்ட்ரியில் வாங்கணும்னு வேண்டிக்கிறோம்.
Fight ஃபைட்டெல்லாம் பட்டையை கிளப்பிட்டார்.
Thank you, love you all. நன்றி.
ஒவ்வொரு ஃபைட்டும் பிரமாதமாக இருக்குது. ஸ்டண்ட் வந்து அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. Music and director Anbu sir வந்து பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. Shanmuga Pandian sir, all the best. உங்கள் அப்பாவோட ஆசீர்வாதம், நம்ம கேப்டனோட ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவுமே இருக்குது. God bless you.
Thank you.
Love you.
ஆம், எல்லாருக்கும் வணக்கம். இந்த படம் பார்க்க வரும்போது என் மனசுல ஒரு எதிர்பார்ப்பு ஒன்று இருந்தது. இப்படி தான் இருக்கும், இப்படி தான் இருக்கணும்னு. பட் என்னன்னா கொஞ்சம் ரொமான்ஸு, கொஞ்சம் டான்ஸு, பாட்டு அதெல்லாம் இருக்கும்னு ஒரு சின்ன ஒரு ஆசை இருந்தது. பட் அதெல்லாம் எல்லாமே வேறு லெவலில் ஒரு படம். அதுவும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் அப்படி பிகினிங் வரும்போது என்ன சண்முகம் இப்படி சாஃப்டாக வந்துட்டு இருக்காரு, நம்ம ஆளை காணுமே, அந்த பர்சனாலிட்டி எங்கே அப்படின்னு சொல்லும்போது வந்தார் பாருங்க. அந்த ஒரு ஃபைட்டோட அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அப்படியே நம்ம நம்ம Captain, நம்ம விஜய் அப்படியே பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலு, அப்படி ஒரு மாதிரி கொஞ்சம் இமோஷ்னலாக இருந்தது. சூப்பராக பண்ணியிருக்கார் சண்முக பாண்டியன். அது எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. மறுபடியும் விஜயை பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல். ஆக்ஷன் எல்லாம் வேற லெவலில் பண்ணியிருக்காங்க. மியூசிக் அது வேறு, அந்த ஃபைட்டில் அந்த மியூசிக் வேற இளையராஜா சார் போட்ட உடனே அது ஒரு மாதிரி ஆயிடுச்சு. பிரமாதமாக இருக்குது. எல்லாருமா சேர்ந்து தியேட்டரில் போய் பாருங்கள். எகெயின் அண்ட் எகெயின், அதாவது ஒரு வாட்டி இல்லை ரெண்டு வாட்டி பார்க்குற அளவுக்கு தான் அந்த பல் பண்ணியிருக்காங்க. அழகாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க. கேமராவாக இருந்தாலும் சரி, மியூசிக்காக இருந்தாலும் சரி, இதில் நடிச்சிருக்கிற ஒவ்வொரு நடிகர்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. என்ன சொல்கிறது, மறுபடியும் இன்னொரு ஃபேன்ஸ் அசோசியேஷனுக்குள்ள எல்லாமே தெரியுது. So I wish Shanmugam all the best. ரொம்ப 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 நல்ல ஒரு ஃப்யூச்சர் அவருக்கு இருக்குது, இருக்கணும், இருக்கும். நம்மளாலேயும் உங்களாலேயும் அது உருவாகணும். Thank you so much. பாருங்கள், படத்தை பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனந்த். அஹ் Padai Thalaivan இப்போ பார்த்தோம். அஹ் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. Shanmuga Pandian very close friend college டைம்ஸ்லேருந்தே. So ரொம்ப ரொம்ப ஹாப்பி சண்முக்கு. ஏன்னா அவ்வளோ கம்பீரமாக அவ்வளோ அழகாக ஒரு ஒரு ப்ராப்பர் தமிழ் ஹீரோக்கான எல்லா ஒரு ஒரு குவாலிஃபிகேஷன்ஸோட ரொம்ப சூப்பராக இருக்கார். பார்க்கும்போது டக்குன்னு ரொம்ப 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 சூப்பராக கனெக்ட் ஆகிறாரு. அண்ட் படமாகவும் ரொம்ப அருமையாக இருந்தது. அஹ் திரைக்கதை வசனம் எழுதிய பார்த்திபன் தேசிங்கு அவரும் ஒரு ஃபேமிலி மாதிரி அண்ணா. ஸோ அவருக்கு ஒரு பெரிய ஒரு வாழ்த்துக்கள். அஹ் நட்பு நட்பே துணைக்கு அப்புறமா இதில் ஒரு அவருடைய பங்களிப்பு சூப்பராக இருந்திருக்கு. அண்ட் இசைஞானி சாரோட இசை அண்ட் அன்பு சாரோட direction and cinematography, everything is very nice. So குடும்பமாக போய் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுற ஒரு படமாக Padai Thalaivan கண்டிப்பாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஷண்முக்கு all the very best. Congrats Shanmu, keep rocking. Yeah, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து Captain மறுபடியும் திருப்பி எழுந்து வந்த மாதிரி ஒரு ஃபீலிங் சத்தியமாக ஆஸ் அ Captain ஃபேன் எங்கள் எல்லாருக்குமே கிடச்சிச்சு. Shanmuga Pandian பிரதர் அவருக்கு வந்து அவங்க அப்பாவோட கண்ணு அப்படியே இருக்குது. அண்ட் இந்த படம் ஒரு அருமையான கதை, ஒரு அருமையான கரு, நல்ல ஒரு மெசேஜ். அதாவது கடவுள் நம்பிக்கையை வந்து மூட நம்பிக்கையாக மாற்றக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு அருமையான ஒரு விஷயத்தை ரொம்ப நல்லா சொல்லியிருக்காரு டைரக்டர் அன்பு சார். நான் அவர் கூட கடம்பன் அப்படிங்கிற படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கிற பாக்கியம் எனக்கு இருந்திருக்கு. அப்போ அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர், அசோசியேட் ஆக்சுவலாக கடம்பனில். ஸோ அண்ட் படத்தோடைய மியூசிக், அவருக்கு சும்மா இசைஞானின்னு பேர் வைக்கல, நிஜமாவே செதுக்கி இருக்கார் இந்த படத்தை அவர் மியூசிக் மூலியமாக. இளையராஜா சார் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு ரீரெக்கார்டிங், பாடல்கள், ஃபைனல் கிளைமேக்ஸ் ஒரு இருபது நிமிஷம் வந்து நிஜமாவே மெய் சிலிர்க்க வைக்கும். மூட நம்பிக்கை இல்லாமல் கடவுளை உண்மையாக நம்புறவங்களுக்கு கடவுள் என்னைக்குமே கைவிட மாட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு உன்னதமான ஒரு விஷயத்தை இந்த படம் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கு. சண்முக பாண்டியன் அவர்களுக்கு எங்களுடைய என் சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்கள். And always captain is always captain, அவ்வளோதான், அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
திரையுலகத்திற்கு வந்து Captain வந்து தங்களுடைய வாரிசை இந்த ஃபீல்டு திரை திரையுலகம் நிலைச்சு நிற்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வாரிசை கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற அத்தனை பேரும் அத்தனை பேரும் அவ்வளோ அழகாக கதாபாத்திரத்துக்கு பொருந்தி அவ்வளோ அழகாக இருந்தாங்க. அண்ட் சொன்ன மாதிரி the music gallop like anything. கண்டிப்பாக அனைத்து ரக அனைத்து ரக ஆடியன்ஸையும் இந்த படம் ஃபுல்ஃபில் பண்ணும். வெற்றி, வெற்றி, வெற்றி.
நன்றி.
பத்திரிகை நண்பர்களுக்கு வணக்கம். Padai Thalaivan படத்தினுடைய பிரிவியூ ஷோக்கு வந்திருக்கோம். எல்லா செலிப்ரிட்டியுமே வந்திருக்காங்க. இதில் என்ன ரொம்ப ரொம்ப சந்தோஷம்னா, இந்த ஷோவில் Captain ஐயாவை வந்து டைரக்ட் பண்ண செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரக்டரை ஒட்டுமொத்த டேரக்டருமே இங்கே பார்த்ததில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதாவது ஊமை விழிகள்லேருந்து கடைசி படம் வரையும் இயக்குனர் எல்லா இயக்குநர்களையும் பார்த்தோம். Padaithalaivan உடைய தளபதி அப்படிங்கிறத அன்பு தம்பி சண்முக பாண்டியன் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. படத்தில் ஓப்பனிங் சீனில் வந்து Captain ஐயாவுக்கு போடுற ஒரு சில விஷயமா இருக்கட்டும், அவரை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி, அதுக்கப்புறம் ரமணா சீனை வந்து ரிப்ளிகா பண்ணது, அதில் கண்ணை காமிக்கும் போதே அப்படியே அந்த லேப்டாப்புக்கு கப்பெடுத்து கண்ணை காமிக்கும் போதே பூஸ்பம் ஆகி விசில் அடிச்சு எனக்கெல்லாம் வாய் வலிக்குது. அதுக்கப்புறம் வந்து எவர்கிரீன் சாங் பொட்டு வச்ச தங்க கூட வந்து கரெக்டான இடத்துல வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வந்து அங்கே பண்ணியிருக்காங்க. அது போக எமோஷன், ஒரு வாயில்லா ஜீவனுக்காக ஒரு போராடக்கூடிய ஒரு கதை ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கார் அன்பு தம்பி சண்முக பாண்டியன். ஆக்ஷன்லேருந்து எமோஷன்லேருந்து எல்லாமே பண்ணியிருக்காரு. இயக்குனர் அன்பு அண்ணனுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ட் கேமராமேன் ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. ஸோ ஒட்டுமொத்த டீமுக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் என்னுடைய அன்பு தம்பி சண்முக பாண்டியன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. Captain ஐயா திரும்ப ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரி இருந்துச்சு. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆக்டர்ஸ் கோமல் சர்மா. இன்னைக்கு Padai Thalaivan படம் வந்து பார்க்க வந்து வந்திருந்தோம். ஆஹ் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது இந்த படம் வந்து. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து சண்முகம் பாண்டியனுக்கும் ஆஹ் அன்பு அவங்க டீமுக்கு வந்து நன்றி சொல்லணும். என்னென்னா அவங்க வந்து இந்த ஒரு ரோல் மட்டும் பண்ணல, அவங்க சண்முகம் வந்து ஒரு ஜ- வாய் இல்லாத ஜீவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு குரல் இல்லாத ஒரு ஜீவங்களுக்கு ஒரு குரலாக மாறி இருக்காங்க. ஸோ அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் வந்து அவங்க ஜஸ்ட்டு என்டர்டெயின் பண்ணுறதுக்கு மட்டும் அவங்க யூஸ் பண்ணாமல் அவங்களோட அவேர்னஸை வந்து மாறி இருக்காங்க. ஏன்னா நம்ம நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த எலிஃபென்ட் போச்சரிங் வந்து தேர்ட்டி தௌசண்ட் எலிஃபென்ட்ஸ் வந்து ஒரு வருஷத்தில் வந்து கொல்லப்படுறாங்க குளோபலி. அண்ட் இந்தியாவில் அண்ட் மேக்ஸிமம் வந்து ஆஃப்ரிக்கன்ஸ் அண்ட் ஏஷியன் எலிஃபென்ட்ஸ் தான் வந்து கொல்லப்படுறாங்க. ஸோ அவங்களோட குரலாக மாறுறதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப நன்றி சண்முகம் சார். ஏன்னா அது ரொம்ப அமேசிங்காக இருந்தது. லைக் மூவி ஃப்ரம் the பிகினிங்லேருந்து end வரைக்கும் music is just amazing, cinematography, entire team எல்லாமே வந்து பயங்கரமாக நடிச்சிருந்தாங்க. அப்புறமா இசைஞானி இளையராஜா சாரோட மியூசிக் நம்ம சொல்லவே வேண்டாம், பயங்கரமாக என்டர்டெயின் பண்ணியிருந்தாங்க. ப்ளீஸ் குடும்பத்தை வந்து போயிட்டு இந்த படத்தை வந்து பாருங்கள். அண்ட் இதில் வந்து ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாகவும் இருக்குது. நமக்கு எல்லாருக்குமே பிடிச்ச நம்மளோட you know very loving you know நம்ம கேப்டனும் வந்து இருப்பாங்களா இல்லையா, நீங்கள் போயிட்டு அந்த படத்தை வந்து பாருங்கள். Thank you so much.
ஹாய், நான் அனுக்ருதி வாஸ். இப்போ தான் படைத்தலைவனுடைய ரிவ்யூ முடிச்சுட்டு வந்தோம். And I have to say it was a wonderful, wonderful film, very beautifully shot. And especially Shanmuga Pandian வந்து அவரோட ஆக்டிங் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. Not just as an action hero, but like somebody ஒரு சோஷியல் டாப்பிக்கை பற்றி பேசுகிற மாதிரியான ஒரு ஹீரோவாக இந்த படத்தில் நமக்கு சண்முக பாண்டியன் இருக்காரு. And music is done by Ilaiyaraaja sir, so சொல்லவே வேணாம், it's beautiful to listen to. And totally the movie is definitely worth watching. And also இதில் animal cruelty and human sacrifice அந்த மாதிரி ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்கான சப்ஜெக்ட்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க, which is very important for us to watch and support. So கண்டிப்பாக தியேட்டர்ஸில் பாருங்கள், and all the very best to the entire team.